Ambani Adani தான் இவரை வந்து பிரதம மந்திரியாக வேலைக்கு வச்சுருந்தாங்க. அவங்ககிட்ட தான் சம்பளம் வாங்கிட்டு பிரதம மந்திரியாக இருந்தார். கை விட்டுட்டாங்க, போக்கி Congress உக்கு போயிட்டாங்கன்னு தெரியுது. எனக்கு வந்துக்கிட்டு இருந்த பணம் பூரா உனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அது Rahul Gandhi அழகாக சொன்னார், இந்த மாதிரி பணம் வருது இல்லை, அமலாக்கத்துறை உங்ககிட்ட தான் இருக்குது, ரைடு பண்ண. அதானி கிட்ட சம்பளம் வாங்குற அமலாக்கத்துறை எப்படி அதானி வீட்டில் ரைடு பண்ணும், முதலாளி வீட்டிலே ரைடு பண்ணுமா? தோல்வி பயம் வந்ததுனாவே அழுவ ஆரம்பிச்சிடும். உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கிறார்கள், என்னை கவனியுங்கள், என்னை பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் மகனாக நான் கேட்கிறேன்.
ஓ
மோடியால் உருவாக்கப்பட்டது தானே கொரோனா. modi, ஜின்பிங், ட்ரம்ப் மூணு பேர் சேர்ந்து உருவாக்குனது தான் மேன்மேடு வைரஸ் தானே. இந்த கேள்வியை கேட்டதுனால தானே என்னை வந்து பேசாதேன்ட்டாங்க. அது எப்படியா நீ ஒரு வருஷத்துக்கு கூட அந்த வேக்சின் கொண்டு வந்த அப்படின்னு கேட்டேன்.
ம்
ஹியூமன் வாலண்டியர்ஸ்கிட்ட நீ டெஸ்ட் பண்ணியா இல்லையான்னு கேட்டேன். இந்த கேள்விக்கு பதில் இல்லை.
நிறைய மீடியாக்களுக்கு அப்பயே தெரிஞ்சு தானே சார்?
ஆ தெரியும் தெரியும் அது சொல்லாத நிறுத்திட்டாங்க.
ஆனால் அவங்களும் மக்கள்கிட்ட சொல்லலை.
ஏன்னா அதா modi மகான் இருக்கிறாரு, அப்புறம் என்ன பண்ணுவோம்? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே தான் ரெண்டு பேரும். கெஜ்ரிவால் விடுதலை, ஜாமீன் கொடுத்ததோ விட்டுருந்தா கூட ஒன்றும் இல்லை. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்க, நீதிமன்றம் சொல்லு ஒரு கை பார்த்துருன்றார். ஆக நீதிமன்றத்தில் எங்கேயோ தப்பு நடந்து போச்சு. அதில் தான் இப்போ அவருக்கு பயம்.
ஒரு பக்கம் சார் போகிற பிரச்சாரங்கள்லாம் இப்போ வந்து அழுக ஆரம்பிக்கிறாரு. எனக்கு சொந்தமாக ஒரு சைக்கிள் இல்லை, ஒரு வீடு இல்லைன்னுலாம் சொல்கிறாரு.
பிளேன் வச்சுக்கிட்டு இருக்கவர் கப்பல் வச்சுக்கிட்டு இருப்பது, சைக்கிள் வச்சுக்கிட்டு இருப்பது சொல்லுவார். சைக்கிள் கிடையாது, அவர்கிட்ட பிளேன் இருக்குது. அவர் போட்டிருக்கிற கோட்டே பத்து முப்பது லட்சம் ரூபாங்கிறாங்க. அப்புறம் என்ன தங்கத்தால் இழைக்கப்பட்ட கோட்டுங்கிறாங்க. அதாவது தேர்தல் நேர்மையாக நடந்தால் ஒரு சீட்டில் கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. நான் பத்தாயிரம் தடவை சொல்லி ஒரு சீட்டை கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் ஐயா kantharaj அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தேர்தல் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் வேற வேற மாநிலங்களில் போகுது. இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது இந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அனீசியாக இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக கையில் எடுத்த பிரச்சார முறையாக இருக்கட்டும், மற்ற கட்சிகள் கையில் எடுத்த பிரச்சார முறையை வந்து பர்சனலாக நிறைய விஷயம் பேசிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவன் யார் தெரியுமா, அவன் என்ன பண்ணான் தெரியுமாங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. இது ஓகே, ஒரு ஸ்டேட் கட்சியாக பேசினதுன்றப்போ சென்ட்ரலில் பேசக்கூடிய நம்ம pm modi யா இருக்கட்டும், அதுக்கப்புறமா அவர் கூட இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாக இருக்கட்டும், இவங்க பேசும் பேச்செல்லாம் நாளுக்கு நாள் வெறுப்பு பிரச்சாரமாக மாறுது இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் modi சொல்றாரு, Congress ஆட்சிக்கு வந்தால் உங்கள்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் பிடுங்கி முஸ்லீமுக்கு கொடுத்துருவாங்கன்னு. அமித்ஷா சொல்றாரு, செத்து போனவங்க பாட்டியே வந்தாலும் சிஏஏவை தடை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா ஒரு பக்கம் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டு தேர்தல் ஆணையம் அமைதியா இருக்குல்ல சார்?
தேர்தல் ஆணையம் அவங்ககிட்ட வேலை பார்க்குறோம். அதனால தான் இந்த தேர்தலை நம்ம நம்பலை. தேர்தல் ஆணையருக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கலாம், நூற்றி முப்பது கோடி மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஜாக்கிரதையாக இருக்குங்கிறத நம்ம சொல்ல வேண்டும்.
ம்
ஓரளவுக்கு நீங்கள் நேர்மையாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இல்லாட்டி போனால் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அதுதான் நம்ம சொல்ல வேண்டியது.
என்ன மாதிரியான விளைவுகள் சார் இருக்கும்?
தெரியாது. எப்போவுமே பா பாருங்க, அமைதியாக இருக்கிற மக்கள் பொங்குனாக்கா சாதி மிரண்டால் காடு கொள்ளாது. அது இந்த அந்த தேர்தல் ஆணையத்துக்குள்ள இருக்கிற அந்த கூட்டத்துக்கு நம்ம சொல்லி வைக்கணும்.
ம்.
இப்படியெல்லாம் பண்ணுறதன் மூலமாக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவை வச்சுக்கிட்டு உன்னுடைய செல்வத்தை பெருக்கிக்கலாம். இவ்வளோ பேருடைய சாபத்தை நீ வாங்கும். பக்கத்திற்கு அப்பாற்பட்டு பேசுகிறேன், குடும்பம் வழங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
இப்போ
நேர்மையாக நேர்மையாக நடக்க பாருங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற தேர்தல் ஆணைய தலைவருக்கு நம்ம சொல்கிற ஒரே வயசானவங்கிற முறையில் அவருக்கு சொல்கிற இது, ஓரளவுக்கு நேர்மையாக நடக்கப்பார், நல்லது இல்லை.
இப்போ கடைசி பத்து வருஷமா தான் அந்த அதானி அம்பானிங்கிற பேரை நம்ம அதிகமாக கேட்போம் சார். அதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்களோட பேரை நம்ம அதிகமாக கேட்டதில்லை. காரணம், அவங்க வந்து உலக பணக்காரர் பட்டியல் வந்ததோட ஒரு பெரும் முதலாளிகளோட பட்டியலில் அவங்க வந்ததில்லை. ஆனால் modi அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க அந்த பட்டியலில் வந்தாங்க. ஆனால் இப்போ modi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதானி ambani தான் Congress க்கு சப்போர்ட் பண்றாங்க, டெம்போலையும் வேன்லையும் பணம் கட்டுக்கட்டா அமுச்சு வைக்கிறாங்கன்ற ஒரு விஷயம்லாம் சொல்றாரு. இதற்கு ராகுல் கிட்ட இருந்து வர பதில் என்னவா இருக்குன்னா, தோல்வி பயம் வந்துடுச்சு modi க்கு, அதனாலதான் இத்தனை வருஷமா பேசாதவர் இப்ப பேசுறாருன்னு சொல்றாருல்ல சார்.
ரெண்டு மூணு நாலு பாயிண்ட் எடுக்கலாம். இதுல ambani அதானி தான் இவரை வந்து பிரதம மந்திரியாக வச்சுருந்தாங்க, வேலைக்கு வச்சுருந்தாங்க.
வேலைக்கு
அவர் அவங்ககிட்ட தான் சம்பளம் வாங்கிட்டு பிரதம மந்திரியாக இருந்தார்.
ம்.
கை விட்டுட்டாங்க போட்டிருக்கு, Congress உக்கு போயிட்டாங்கன்னு தெரியுது.
ம்.
அதில் தான் இவருக்கு வந்து எனக்கு வந்துக்கிட்டு இருந்த பணம் பூரா உனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் Rahul Gandhi அழகாக சொன்னார், அந்த மாதிரி பணம் வருது இல்லை, அமலாக்கத்துறை உங்ககிட்ட தான் இருக்குது, ரைடு பண்ண, அவரை என் வீட்லையும் ரைடு பண்ணு, அதானி வீட்லையும் ரைடு பண்ணாரு.
ம்.
எப்படி பண்ணுவாங்க? அதானி கிட்ட சம்பளம் வாங்குற அமலாக்கத்துறை எப்படி அதானி வீட்டில் ரைடு பண்ணும், முதலாளி வீட்லேயும் ரைடு பண்ணுமா? இல்லை, தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டும் கூட வெற்றிங்கிறது வராதுங்கிற ஒரு ச இது கிடைச்சிருச்சு, அந்த பயம் வந்துருச்சு. என்னதான் நம்ம எல்லா அரசியல் அந்த அரசு அதிகாரத்தையும் கையில் வச்சு தேர்தலையே முறிச்சு நமக்கு சாதகமாக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாலும் நடக்காதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறதா நமக்கு நல்லா தெரியுது. அதுக்கு என்ன காரணம்னா கெஜ்ரிவால் விடுதலை விடுதலை பண்ணதை விட்டுருந்தா, ஜாமீன் கொடுத்ததை விட்டுருந்தா கூட ஒன்றும் இல்லை. தேர்தலுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாங்க, நீதிமன்றம் சொல்லுது, ஒரு கை பார்த்துருங்க, அந்த அளவுக்கு போயிடுச்சு.
ம்.
ஆக நீதிமன்றத்தில் எங்கேயோ தப்பு நடந்து போச்சு, அதில் தான் இப்போ அவருக்கு பயம் வந்துருச்சு. இது இப்படி நடந்ததுன்னா நம்முடைய வெற்றி. ஏன்னா கெஜ்ரிவாலை கைது பண்ணதுக்கு முக்கிய காரணம் அவர் வந்து குஜராத்தில் கை வச்சார், modi யினுடைய அடிமடியில் கை வச்சிட்டார். அதில் தான் அவருக்கு பயம் வந்து அவர் உடனே உள்ள தள்ளினார். குஜராத்தை தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் அவரை விடுதலை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த தாக்கம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா தெரியுது. ப அதில் தான் தனிப்பட்ட தாக்குதல் பேசுற போதே உங்களுக்கு தெரியுது இல்லை, ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஆபத்து வந்துருச்சு, தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்குறேன். அதுதான்.
ஒரு பக்கம் சார் போற பிரச்சாரங்கள்லாம் இப்போ வந்து அழுக ஆரம்பிக்கிறாரு, எனக்கு சொந்தமா ஒரு சைக்கிள் இல்லை, ஒரு வீடு இல்லைன்னுலாம் சொல்றாரு சார்.
பிளேன் வச்சுக்கிட்டு இருக்கவர், கப்பல் வச்சுக்கிட்டு இருப்பார், சைக்கிள் வச்சுக்கிட்டு இருப்பது சொல்லுவார். சொந்தமாக சைக்கிள் இல்லைங்கிறது உண்மை. சைக்கிள் கிடையாது, அவர்கிட்ட பிளேன் இருக்குது, அவர்கிட்ட ஹெலிகாப்டர் இருக்குது, அவர்கிட்ட மாளிகைகள் இருக்குது, அவர் வீடு இல்லை சைக்கிள் இல்லைன்னாரு. அது கரெக்டு தான். வீடு சைக்கிள்லாம் இல்லை, மாளிகை இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, கப்பல் இருக்குது, உல்லாச கப்பல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் அவர் போட்டிருக்கிற கோட்டே பத்து முப்பது லட்சம் ரூபாங்கிறாங்க. அப்புறம் என்ன தங்கத்தால் இழைக்கப்பட்ட கோட்டுங்கிறாங்க. அதெல்லாம் வந்து சொல்லுவார், என்கிட்ட பனியன் இல்லை மாதிரி.
ஏன்னா அதுக்கு மேலதான் சட்டை போட்டிருக்காரு.
இதெல்லாம் வந்து ஏழை தாயம். அது அது ஒன்று அடிக்கடி சொல்லுவார்.
ஐயோ.
தாயை ஏழையாக வச்சிருந்துருக்காரு. நம்ம தலைவர்கள் பேர் வாங்குறது அப்படிதான். இவங்க ஏசி ஏசி பங்களாவில் குடியிருந்துக்கிட்டு அம்மா பைப்பு தண்ணி வாங்கினா கூட எப்படி வாங்கினேன்னு தான் யோக்கியமாகிறத காட்டிக்கிறதுக்காக பண்ணுற ஆட்கள் நம்ம. அது அப்படிப்பட்டவங்களை தான் நம்ம பிற தலைவர்கள்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஷோ ஒன்று பண்ணுறாரு. எல்லாம் நம்ம ஊர்ல இருந்து கற்று போனதான்
ஆமா சார். இப்போ உங்களோட அனுபவத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, இது மாதிரியான பிரச்சனை முறைகள்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா சார்?
நிறையா இருந்தது.
ம்.
தோல்வி பயம் வந்ததுனாவே அழுவ ஆரம்பிச்சிருவோம். உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கிறார்கள், என்னை கவனியுங்கள், என்னை பார்த்து கொள்ளுங்கள், உங்கள் மகனாக நான் கேட்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னாவே எங்கேயோ ஓட்டை விழுந்துருச்சு, தண்ணி ஒழுகிட்டு இருக்குது, பக்கெட்டு காலியாக போகுதுன்னு அர்த்தம்.
சார் சார் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தனி மனித தாக்குதல்ங்கிறத தாண்டி மத பிரச்சாரம்னு ஒன்று நடக்கும், மத வெறுப்பு பிரச்சாரம்னு சொல்லிட்டு ராமர் கோயிலை வச்சு இவங்க தொடர்ந்து ஒரு பிரச்சாரம் பண்றாங்கல்ல. இப்போ Congress ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயிலுக்கு வந்து பூட்டு போட்டுருவாங்க, திரும்ப வந்து அதுக்கு வந்து பாபர் சிலை உள்ள வச்சிருவாங்கன்ற ஒரு விஷயம்லாம் சொல்றாங்கல்ல சார்.
பாபர் சிலை மேலே தானே அவர் கட்டியிருக்காரு. ராமர் கோயிலுக்கு இப்போ எதுக்காக போகிறாங்க?
ம்.
அது நாகூர் தர்கா மாதிரி தானே ஆகிப்போச்சு. கீழே நம்ம மசூதி இருக்குது, மேலே ராமர் கோயில் இருக்குது, ரெண்டும் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே சாமியை கும்பிட்டு வந்தாலும் முஸ்லீம்களும் அங்கே போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அது மாதிரி நிறைய கோயில் இருக்குது. ஐயப்பன் கோயில் இருக்குது, பாபர் சா சாமி இருக்குது அங்கே. அதெல்லாம் அதை கும்பிட்டு தான் ஐயப்பனை கும்பிடுவாங்க. நாகூர் தர்காவுக்கு எல்லாரும் போகிறாங்க, வேளாங்கண்ணி கோயிலுக்கு எல்லாருமே போகிறாங்க. அது மாதிரி அந்த கோயில் ஆயிடுச்சு. கீழே நாக ஒரு தர்கா இருக்குது, மேலே ஒரு ராமர் கோயில் இருக்குது. அது அந்த கணக்கில் வந்துடுது. அதனால் முஸ்லீம்களுக்கு சம்மந்தப்பட்டது தானே அது. நீ ஏமாந்துட்ட, இது நினச்சா இதில் வந்து இந்து முஸ்லீம் கலவரம்லாம் வரும். மக்களை ஏற்றுக்கிட்டாங்க, பரவாயில்ல, அது மாதிரி நல்ல ஒரு கோயிலை ஒன்று கட்டி நமக்கும் அங்கே போகிறவங்க வந்து ராமனை கும்பிட்ற ராமனை கும்பிட்டுருக்காங்க, தர்கா இதை உபயோகித்து இதை ஏற்றி தர்கா கும்பிட்றோம் கும்பிட்டு வந்தாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாக போச்சு. நல்லா தானே பண்ணி.
இப்போ அப்படி ஜனநாயகத்தை நம்புறவங்க சார், இப்போ ஒரு தொகுதியில பார்த்தீங்கன்னா வேற ஒரு மாநிலத்துல இஸ்லாமிய மக்களை வந்து ஓட்டே போட விடலை, சிறுபான்மை மக்கள்னு அவங்க சொல்லுவாங்க, அவங்கள ஓட்டே போட விடலை. போனதுக்கு உங்களோட ஆதார் கார்டை வாங்கி கிழிச்சு போட்டாங்க, ஓட்டர் ஐடி வாங்கிட்டாங்க, உங்களோட பேர் வந்து ஓட்டர் ஐடியில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது பயங்கரமா வீடியோலாம் வந்து பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எல்லாம் வந்துருச்சு. அதை அவங்க ஒரு பொய்ன்னு இனிமேல் அவங்களால ம- மறைக்க முடியாது. இது மாதிரியான அவங்க ஒரு பாசிசத்தை கையில் எடுத்துக்கிறாங்களே சார்.
தோல்வி பயத்தில் வர்றதுதாங்க.
ம்.
அதாவது தேர்தல் நேர்மையாக நடந்தால் ஒரு சீட்டில் கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு நான் பத்தாயிரம் தடவை சொல்லியிருக்கேன். ஒரு சீட்டை கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க தேர்தல் நேர்மையாக. இந்த தேர்தலே வந்து பொதுமக்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் மத்தியில் நடந்த தேர்தல். தேர்தல் ஆணையத்துடைய நேர்மைக்கு சவால் விட்டுருக்கிற ஒரு தேர்தல். இவ்வளவு கூட்டத்தையும் காட்டி, இவ்வளவு மக்கள் ஆதரவையும் காட்டி, இவ்வளவு இதையும் எழுச்சியும் காட்டினதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் விளையாடுச்சுன்னா விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டியது.
அதாவது கிட்டத்தட்ட வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி எமர்ஜென்சின்னு ஒண்ணு வந்தது சார், அந்த மாதிரியான ஒரு விளைவுகள் இப்போ வந்துருமா?
அன்னைக்கு எமர்ஜென்சி எடுத்த உடனே நடந்த தேர்தல் நேர்மையாக நடந்தது.
ம். ம்.
அதனால் அங்கே தேர்தல் ஆணையம் அவ்வளோ இவ்வளோ மட்டமான தேர்தல் ஆணையம். இன்றைக்கி இருக்கிற தேர்தல் ஆணையர் தான் பட்டவர்த்தனமாக தெரியுது. ஆனால் அவருக்கு நம்ம சொல்ல வேண்டியது தான், தப்பிச்சிருவோன்னு மாத்திரம் நினைக்காது, விளைவுகளை சந்திக்க வேண்டியது. மக்களுடைய தீர்ப்புக்கு எகேன்ஸ்டாக நீங்கள் போக பார்த்தீங்கன்னா விளைவுகள் கடுமையாக இருக்கும். அதை சொல்ல வேண்டியது சீனியருங்கிற முறையில் சொல்லி பார்த்துட்டு போகலாம்.
இப்போ பொருளாதார வளர்ச்சின்னு ஒன்று இருக்குது சார். ஒரு ஒரு நாட்டுக்கும் பொருளாதார வளர்ச்சி அங்கே இருக்கக்கூடிய அதிபரையோ பிரதமரோ வச்சோ தான் வந்து நம்ம கட்டமைப்போம். அந்த விதத்தில் பார்க்கும்போது இந்தியாவோட ஒரு பொருளாதாரம்ங்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ கடைசி ஒரு ஆறு ஏழு வருஷமா எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பாஜகவில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க modi வந்ததுக்கு அப்புறமா எங்களோட பொருளாதாரம் வந்து இந்தியாவுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த நூறு நாளுக்கான திட்டத்தை நான் பே போட்டுட்டேன், நான் வந்த உடனே முதல் கையெழுத்து அடுத்த நூறு நாள் வளர்ச்சிக்கான திட்டம் அப்படின்னு சொல்றாருல சார்.
ஆக இது வந்து நூறு நாளைக்கு கூட திட்டம் போடாமல் இருந்திருக்காரு. ஒப்புதல் வாக்கு மூலம் தான் அவர் சொல்றது பூரா ஒப்புதல் வாக்கு. பத்து வருஷமா இருந்தாலும் ஒரு இது திட்டத்துக்கு கையெழுத்து போடல. வந்த உடனே இந்த நூறு நாளைக்கு ஏதாவது பண்ணலாமான்னு பார்க்குறேன். நூறு நாளைக்கு இவருக்கு சாப்பாட்டுக்கு, மக்களுக்கு இல்லை, இவர் சாப்பாட்டுக்கு, இவருக்கே பொழப்பு இல்லாட்டி அடிக்க முடியல.
ம்.
அந்த மாதிரி தான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். பதவி பறித்து விட்டாலும் என்ன செய்வேன், என்னை என் பதவியை பறிக்க பார்க்கிறார்கள், பதவி பறிக்க பார்க்கிறார்கள்னா எனக்கு புரியலையே. ஆக அந்த பதவி இல்லைன்னா இவரால் இருக்க முடியாதுங்கிறது நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அந்த அந்திம காலத்துக்கு வந்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம மீண்டும் சொல்வது இதுதான், மக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறார்கள். அதை நீங்கள் வந்து உங்களுடைய அதிகார வர்க்கத்தினுடைய ஆட்டத்தை வச்சு அந்த தேர்தலை மாற்றிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வருகிற விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும்.
இது மாதிரியான விஷயங்கள் ரொம்ப அப்பட்டமா தெரிஞ்சிருந்தானே சார். அதுக்கப்புறமா கிளர்ச்சி.
தே தெரியுது, அப்பட்டமாக தான் தெரியுது.
ம்.
ஓட்டை ஓட்டு போட விடாமல் தடுத்து இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன நட- என்ன பண்ணுச்சு? ஒரு தரத்தை பட்சமாக இருக்கிறது தான் தெள்ள தெளிவாக தெரியும். அதனால தான் இப்போ நம்ம சொல்கிறோம், தேர்தல் முடிவுகள் அவர் நானூறு இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம்னு பார்லிமெண்ட்டில் சொன்ன போது தேர்தல் ஆணையத்துக்கு அவர் அந்த உத்தரவு தானே போட்டார்.
ம்.
நானூறு இடத்துல ஜெயிக்க வை அப்படின்ட்டாரு. அதை எடுத்துக்கிட்டு தான் அந்த தேர்தல் ஆணையர் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதில் ஒரு தேர்தல் ஆணையர் பதவி விலகிட்டு போயிட்டார்.
இல்லை இல்லை.
ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம ஒத்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இன்னைக்கு ஒரு பதவி விலகிறதுக்கான காரணங்கள் எதுவுமே சொல்லலை, என்னத்துக்காக விலகினார்கள் அப்படியே அவர் சொன்னால் மாத்திரம் என்ன ஆகி போகுது? அதாவது அவங்க தேர்தல் ஆணையத்தை எவ்வளோ முழுக்க நம்பினாங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள். உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, பிரதம மந்திரி, பிரதான எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, இவங்க மூணு பேர் சேர்ந்தா தேர்தல் ஆணையரை போடணும்னு உடனே அந்த உத்தரவை போட்ட உடனே நாடாளுமன்றத்தை கூட்டி அதுக்கு உடனே உச்சநீதிமன்ற நீதிபதி வேண்டான்னு அவரை மாத்திரம் நீக்கணும்.
ஆமா.
அதுக்கு அவர் தான் ஆளை போட்டுக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையர் மாறினா நம்ம காலி அப்படிங்கிறதான் அர்த்தம். இப்போ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டார். தேர்தல் ஆணையரை நம்பித்தான் நாங்கள் தேர்தலில் நிற்கிறோங்கிறது அன்னைக்கே modi சொல்லிட்டார். பாப்போம் என்ன ஆகுதுன்னு பாப்போம்.
இப்போ மற்ற மாநிலங்களில் கூட பாஜக ஆட்சியில் இருக்கு, அவங்களோட சர்வாதிகாரத்துக்கு உட்படுதுன்னு சொல்லலாம் சார். இப்போ தமிழகத்துல திராவிட சித்தாந்தம் தான் இருக்கு, அதுக்கு கிட்டத்தட்ட பாஜகவுக்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, இங்க இருக்கக்கூடிய அரசும் தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் தான் இருக்கு. ஆனா இங்கேயுமே குறிப்பிட்ட இடங்கள்ல அந்த வாக்கு இயந்திரங்கள் வச்சிருக்கக்கூடிய சாவடிகள்ல அந்த பாதுகாப்பு அறைகள் எல்லாம் வந்து சிசிடிவி கிட்ட போறது, அந்த பாதுகாப்புங்கிற மேல நம்மளுக்கு சந்தேகம் வருது, அப்பட்டமா சந்தேகம் வருது. இது மாதிரியான விஷயங்களுக்குமே பாஜக காரணமா இருக்குமா சார்?
வேற யார் காரணமாக இருக்க முடியும்? ஜப்பான்ல இருந்தா ஆளுங்க வருவாங்க. இதுக்காக அவங்க நாலு அடுக்கு பாது அஞ்சு அடுக்கு பாதுகாப்புங்கிறாங்க. அந்த கட்டடத்துக்கு தான் பாதுகாப்பு, வாக்கு எந்திரத்துக்கு. நீங்கள் எல்லாம் டிஜிட்டல் மீடியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத வாக்கு எந்திரத்தை எவ்வளோ சுலபமாக டேம்பர் பண்ண முடியும்னு. இந்த காலத்தில் அதெல்லாம் நடக்காதுங்க. எல்லாத்துக்கும் வெளி நல்லா தெரியும் என்ன பண்ணுவேங்கிறது தெரியும். அந்த காலம் கதை வேற.
ம்.
இன்னைக்கு modi இன்னும் திரேதாயுகத்தில் இருக்கிறாரு. இன்னும் ஒரு க கிரேதா இன்னொரு யுகத்துக்கு வந்து கலியுகத்துக்கு வர்றதுக்கு பேண்ட்டு போடுறதுக்குலாம் ரொம்ப நாள் பிடிக்கும். இன்னும் மர உரி தெரிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
மர உரி தெரிச்சுக்கிட்டு ரதத்தில் போயிட்டு இருக்காரு, இல்லை உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
வில் இன்னும் வில்லம்புல இருக்கு.
அவங்க என்ன எந்த காலத்துக்கு வர்றது? அந்த இந்த தேர்தல் ஆணையர் அதே ஞாபகத்தில் தான் இருக்காரு. மாட்டிக்காதீங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
தேர்தல் பத்திர அறிக்கையை நம்ம பார்த்தோம் சார். அது வந்த உடனே பாஜகவுக்கு கொஞ்சம் பின்னடைவு தான் இருந்தது மக்கள் மத்தியில. அதாவது இவ்வளவு பண்ணிட்டு நீங்க எவ்வளவு பணம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா இப்போ கோவிஷீல்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. நீங்க கண்டிப்பா அதை கேட்டிருப்பீங்க, முழுசாவும் பார்த்துருப்பீங்க. அதோட விளைவுகள் அப்படிங்கிறது இருக்குல்ல சார், அந்த பிளேட்லெட்ஸ் கம்மியாகிறது, அதுக்கப்புறம் ரத்த அழுத்தங்கள் வர்றது, இதனால பல மரணங்கள் ஏற்படுறதுன்னு. தமிழகத்துல நிறைய முக்கிய பிரமுகர்கள் வந்து அந்த கோவிஷீல்டு கோவேக்சின் போட்டதுக்கு அப்புறமா வந்து திடீர் திடீர்னு இறந்து போனாங்க. இந்த மாதிரியான மரணங்களுக்கு இந்த கோவிஷீல்டு காரணமா இருந்திருக்குமா சார்? இப்ப
அதுக்கான ஆதாரங்கள் தேவை.
ம்
கோவிஷீல்டெல்லாம் நாங்கள் எதிர்த்தோம்.
ம்
உண்மையை சொல்ல போனாக்கா கோவேக்சினையும் சேர்த்து எதிர்த்தோம்.
ஓகே சார்,
ஒரு நோய்க்கு அவ்வளோ சோக சீக்கிரம் வந்து வேக்சின் கண்டுபிடிக்க முடியாது.
சரி.
அதை நான் நாங்கள்லாம் நான் வந்து பல சேட்டலைட் டிவிகளில் அதை நான் பேசுகிறேன்.
ம்
ரெண்டு டிவி மூணாவது டிவியில் பேசும்போது எனக்கு அரசாங்கம் எடுக்கிற முயற்சிகளுக்கு தயவு செய்து தடங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் பேசுறது நிறுத்திட்டேன். எங்களை வந்து போட்டுக்க சொன்னாங்க, ஒரே ஒரு ஊசி தான் போட்டுக்கிட்டோம். இந்த பிளாக்ல யாரையுமே ரெண்டாவது ஊசி போட்டுக்க போட்டுக்காதீங்க.
ம்
என் பேச்சை கேட்டு பல பேர் போட்டுக்காமே விட்டாங்க. என் மகன்லாம் வேக்சின் நான் போட்டுக்குவேன்.
இப்போ சார் அந்த அதனால வர
நாங்கள் மாத்திரை கொடுத்து சரி பண்ணிட்டோம். வெறும் சிப்ரோபிளாக்ஸு பேராசிட்டமால் கொடுத்து சரி போச்சு. இந்த ஏரியாவில் யாருமே போட்டு
இப்போ கொடுத்த கோவிஷீல்ட்ஸ் எல்லாம் நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அவங்களே சொல்லிட்டாங்களே சார்.
கொள்ளடி விற்க விற்காம போயிடுச்சுங்க.
ஆ
ஃபஸ்ட்டு வேக்சினுக்கு வந்து போட்டாங்க, பூஸ்டர் போட்டால் தான், இது செகண்ட் டோஸ் போட்டால் தான் ஆச்சுன்னாங்க.
சரி.
செகண்ட் டோஸுக்கே பல பேர் வரல. பூஸ்டர் டோஸுக்கு கம்ப்ளீட்டாக யாருமே வர மாட்டாங்க. அப்போயே தெரிஞ்சு போச்சு வேக்சின் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, யாரும் வரமாட்டாங்க, விஷயம் தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, வச்சுக்கிட்டு என்ன பண்ணுது, இன்றைக்கி வந்து விஷயத்தை சொல்லிட்டாங்க, லாஸ் ஆகிடுச்சு, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல.
ம் அப்போ
modi யால் உருவாக்கப்பட்டது தானே கொரோனா. modi, ஜின்பிங், ட்ரம்ப் மூணு பேர் சேர்ந்து உருவாக்குனது தான் மேன்மேடு வைரஸ் தானே.
அப்போ மக்கள் எப்படி போனால் என்ன, எந்த ஊசியை போட்டாலும் முடியும்.
பொருளாதார வீழ்ச்சியை பற்றி மறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மேன்மேட் வைரஸ் அது. அதில் பில்கேட்ஸ் போன்ற ஒரு பெரிய பணக்காரர்கள் அதில் இன்வால்வ் ஆனாங்க. வேக்சினை வச்சு பல கோடி சமாளிச்சிடலான்னு பார்த்தாங்க, நடக்கும்.
இப்போ அந்த விஷயத்தை தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சார். பட் அது கூட வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னாலுமே இந்த கோவிஷீல்டை பற்றி பேசுறதுக்கான காரணமே ஒரு உயிர் இல்லை சார். இப்போ வந்து பணத்தை நீங்கள் எவ்வளோ வேணால் திருடிக்கலாம், ஒரு அடையாளத்தை திருடிக்கலாங்கிறது வேற. ஆனால் ஒரு உயிரை எடுக்கிறதுக்கான ஒரு உரிமை யாருக்குமே கிடையாதுல்ல.
அதை நீங்கள் அங்கே கேளுங்க.
ம்
நாங்கள் அன்றைக்கி சொல்கிறதுக்கு வந்தோம், நாங்கள் பேசாமல் போயிட்டோம். நாங்கள்லாம் போட்டுக்கோம். எங்கள் கல்லூரியில் கூட நாங்கள் பல இடங்கள் நாங்கள் டிரைவர்லாம் பண்ணாங்க. என்கிட்ட நான் தான் டாக்டரு, போட்டுங்க போட்டுங்க, என்கிட்ட ஒன்றும் கேட்காதீங்க.
ம்.
அப்புறம் அந்த டிரைவுக்கு நாங்கள் காலேஜில் பெருசாக நாங்கள் இது பண்ணோம். போட்டுக்கிற இஷ்டம் இருக்கவங்க போட்டுங்க. நான் அப்போ ஆவடியில் இருந்தேன். ஆவடியில் இருந்தபோது ஆவடியில் ஃபஸ்ட்டு கேஸே வந்து என் தெருவில் தான் வந்து அவன் உடனே அவன் அத்தனை பேர் வந்துட்டாங்க. யாரும் ஒன்று போட்டுக்கிட்டு பயமாக பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நான் தான் மருந்து கொடுத்தேன். அங்கே ஒரு மரணங்கள் கூட நடக்கல. மரணங்கள் நடந்து போகிற இங்கே தான் நடக்கும்.
இப்ப நடிகர் விவேக், அதுக்கப்புறம் இயக்குனர் கே வி ஆனந்த்லாம் இறந்தாங்களே சார்.
விவேக் இறந்ததுக்கு காரணம் வேற, அவருடைய மகன் இறந்து போனார்.
ம். ஆ.
அந்த சோகத்தில் இருக்கிற நேரத்தில் இவர் போய் தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு அதில் வந்து குழப்பம் தான். அதே மாதிரி தான் எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து அவருக்கு பல பிரச்சனைகள் இருந்தபோது அவர் வந்து அந்த ஊசியை போட்டுக்கிட்டு மாட்டிக்கிட்டார். வசந்தகுமார் வந்து ஏன் மாட்டினாருன்னு தெரியல.
ம்.
அது மாதிரி சில பெரிய புள்ளிகள்லாம் மாட்டினாங்க.
ஆமா.
அது நிறைய என்னுடைய உறவுக்கார இவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க.
ம். இப்போ சார் ஒரு மருத்துவராக நீங்க சொல்லும்போது அது விளக்கமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஈஸியாக சொல்லிடுறாங்க, அதான் பிளேட்லெட்ஸ் குறையும், இது மாதிரியான விஷயங்கள் ஆகும்னு. ஒரு மருத்துவராக நீங்க வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த ஊசி போடும்போது இந்த மாதிரியான விளைவுகள் வரும்னு இருக்கும்ல.
அதெல்லாம் செக் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க அந்த ஊசியை கொண்டு வரணும்.
ஆ.
அதெல்லாம் பண்ணாமே தானே கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அந்த கேள்வியை கேட்டதுனால தானே என்னை வந்து பேசாதேன்ட்டாங்க. அது எப்படியா நீ ஒரு வருஷத்துக்கு கூட வேக்சின் கொண்டு வந்த அப்படின்னு கேட்டேன்.
ம்.
ஹியூமன் வாலண்டியர்ஸ்கிட்ட நீ டெஸ்ட் பண்ணியா இல்லையான்னு கேட்டேன். இந்த கேள்விக்கு பதில் இல்லை, கேள்விக்கு பதில் இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து உடனே நான் சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் வந்து வர வேணாம், இந்த விஷயத்தில் பேச வேண்டாம், அர அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு நீங்கள் முட்டுக்கட்டை போடாதீங்க அப்படின்னு நான் பேச போயிட்டேன்.
ம்.
இந்த வேக்சினை நாங்கள் ஆரம்பத்தில் ஆதரிக்கிறோம். அதே மாதிரி என்னுடைய மகன் போய் போய் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த டாக்டர் அவங்கெல்லாம் வந்து போட்டுக்காதீங்க, போட்டுக்கிட்டே உங்களுக்கு தான் ஆபத்துட்டாங்க. அவன் நிறைய டாக்டர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க.
நிறைய மீடியாக்களுக்கு அப்பயே தெரிஞ்சு தானே சார்? ஆனா அவங்களும் மக்கள்கிட்ட சொல்லல.
அது சொல்லாத நிறுத்திட்டாங்க.
ம்.
ஏன்னா அது modi மகான் இருக்கிறாரு, அப்புறம் என்ன பண்ண முடியும்? அவங்க தான் அந்த கூட்டம் தான் பதில் சொல்லணும், ஆர்எஸ்எஸ் கூட்டம் தான் பதில் சொல்லணும்.
இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மருத்துவத்துறை அமைச்சர்னு ஒருத்தவங்க இருந்திருப்பாங்கல்ல, இப்போ அவங்களுக்குமே இது தெரிய வந்துருக்கும்ல சார்?
ஏங்க எல்லாத்தையும் மிரட்டி வச்சுட்டாக்க என்னங்க பண்ண முடியும்?
ம்.
இப்போ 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 இன்னைக்கு வந்து அவங்க modi எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு? அரசு அரசு அதிகாரிகள் அதிகார பலத்தை வச்சுக்கிட்டு தான் மிரட்டிக்கிட்டு தானே, மிரட்டல தானே அவர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. நிர்வாகத்தையா பண்ணிட்டு இருக்காரு? என்ன நிர்வாகம் நடந்துக்கிட்டு இருக்குங்க? இன்னைக்கு வரலாம் அரசாங்க சம்பளம் வந்து மாச சம்பளம் வந்துக்கிட்டு இருக்கிறத தவிர நிர்வாகம்னு ஏதாவது இந்த நாட்டில் நடக்குதா? வளர்ச்சி திட்டங்கள் ஏதாவது இருக்குதா? எதுவுமே கிடையாது. எப்படியோ ஏதோ எவனா வள வச்சா அது சாப்பாடு கீப்பாடு கிடைச்சிக்கிட்டு இருக்குது, போயிட்டு இருக்குது. விலைவாசி எங்கே போயிட்டு இருக்குது? கட்டுப்படி ஆகுதா? எப்படியோ வாழ்ந்துக்கிட்டு
யூபியில், குஜராத்தில், அதுக்கப்புறமா பார்த்தோன்னா பீகார்ல எல்லாம் வந்து கோவி கோவிஷீல்டோ கோவேக்சின் யாரும் அதிகம் போட்டுக்கலையா சார்?
அங்கே எல்லாம் செத்து போயிட்டான். உத்தரப்பிரதேசத்துல செத்தே போயிட்டான். அவனுங்க அமித்ஷா சாவரவரும் போயிட்டாரு.
ம்.
அப்போ பதஞ்சலி மருந்தை போட்டு சாப்பிடுங்கடானவங்க எல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ஆல் இண்டியா இன்ஸ்டியூட்டுக்குள்ள போயிட்டாங்க. அப்போ தான் கேட்டாங்க, பதஞ்சலிக்கு நாலாயிரம் கோடி கொடுத்தியா, அது என்னடா ஆச்சுன்னு கேட்டாங்க.
ம்.
அமித்ஷா பதில் சொல்றான்.
எங்கே சுற்றினாலும் பொய் தானே சார்?
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து புலவர் பெருமானே தான் ரெண்டு பேரும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.